இடத்தை வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதா?
இது நிலம் வாங்குற விஷயம். ரொம்ப அவசரப்படுறீங்களே. ம்
இப்படியே சொல்லி சொல்லி மாசம் ஆறாயிடுச்சு. முடியலன்னா என் பணத்தை திருப்பி கொடுத்துருங்க.
இப்ப உங்களுக்கு தேவை பணமா பத்திரமா?
எனக்கு பத்திரம் தான் தேவை.
பதினஞ்சு நிமிஷத்துல எடுத்து கொண்டு வர சொல்றேன். எவன் இடத்த கொடுக்க மாட்டேன்னு தகராறு பண்றானோ அதை வரான் பாருங்க பைக்ல.
என்னவன் தோட்டத்திலே பைக் ஓட்டுறான்?
அவன் பைக்லயே விவசாயம் பண்ணிட்டு போறான், நமக்கு என்ன அதை பத்தி? சர்க்கஸ்ல மரண கிணறுல பைக் ஓட்டினானா? டே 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 உட்காராதடா. என்னோட உட்காந்து பேச உனக்கு தகுதி இருக்காடா? நின்னு பேசுறா.
தம்பி, என் காம்பவுண்ட்ல இந்த தென்னாட்டுல எல்லாம் வேண்டாம். மரியாதையா வந்த விஷயத்த பேசிட்டு போ.
அடடா, நீங்க சும்மா இருங்க, நான் அவனோட டீல் பண்ணிக்கிறேன். ஏ, வயசுக்கு ஏத்த மாதிரி காலை தூக்குடா. சும்மா வந்த போற என்னடா?
மரியாதை கொடுக்காதவங்க முன்னாடி நின்னு பேச நான் தயாரா இல்ல.
இங்க பார் தம்பி, உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னு கேளு, நான் தரேன். ஆனா இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த அன்பு நகரை காலி பண்ணி தரணும். அதுதான் உனக்கு நல்லது.
அன்பு நகரை காலி பண்ணி கொடுக்கலன்னா
என் தொகுதியில இருந்துகிட்டு என்னையே எதிர்த்து பேசுறேடா அனாதை பயல. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தாண்டா ஒருத்தன் என்ன எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தான். என்ன ஆச்சுடா அவன் கதி? அதோ கதி தெரியுமில்ல.
நான் அனாதைதான். ஆனா நான் யார் தெரியுமா? பூசாரி கருப்பையாவோட மகன்.
ஏண்டா நான் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறதுனால என்னன்னா இவன் நினைச்சிட்டு இருக்கேன்? நான் யாருன்னு உனக்கு தெரியும். உங்க அப்பா ஆத்தா என்கிட்ட மோதினதுனால என்ன கதிக்கு ஆளானாங்கன்னு உனக்கு தெரியும். தெரிஞ்சுமா என்கிட்ட மோதுற?
எங்க அப்பா அம்மா சாவுக்கு காரணமாக இருந்த உன் முகத்திரைய கிழிச்சு நீ யாருன்னு இந்த ஊருக்கு புரிய வைக்க போற.
நீ யாருன்னு எனக்கு முதல்ல தெரிஞ்சிருந்தா உன் கதையை நான் அப்பயே முடிச்சிருப்பேன்டா. இனிமே அந்த அன்பு நகர் விஷயமா நான் உன்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதை எப்படி எங்க கைக்கு மாத்தணும்னு எங்களுக்கு தெரியும். ஒண்ணு ஒண்ணு இந்த இடத்த விட்டு மாத்துறேன், இல்ல என் பேரை நான் மாத்திக்கிறேன்டா.
யாரு யார மாத்துறாங்கன்னு நீ பார்க்க தான் போற.
Stop it. கொசு அடிக்கிறது எதுக்குடா ஏகே ஃபார்ட்டி செவன்? நம்ம காம்பவுண்ட்ல பையன் மேல கையை வச்சா பையனுக்கு மரியாதை ஜாஸ்தி ஆயிடும். போடா போட வாங்க. சியர்ஸ்.
நம்ம நாடு பண்புள்ள நாடு, எம்மதமும் சம்மதமும்னு சமாதானத்தை உலகத்துக்கெல்லாம் எடுத்து சொன்ன நாடு. அப்படிப்பட்ட அமைதியான நம்ம நாட்டுல இப்ப ஜாதி சண்டைகளும் மத கலவரங்களும் பெருகி போனதுனால ஒண்ணுமே தெரியாத அப்பாவி ஜனங்கள்லாம் செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை முதல்ல தடுக்கணும். அதுக்காக நம்ம எல்லாரும் ஒத்துழைக்கணும்.
ஒத்துழைக்கணுமா? என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
ஃபாதர், உலகத்துல இருக்கிற மதங்கள்ல எந்த மதமாவது அழிவை போதிக்குதுங்களா?
இல்ல, பைபிள்ல இருக்கிற ஒவ்வொரு சொல்லும் அன்பத்தான் போதிக்குது.
ஆமாம்மா, எங்க திருக்குறான்ல கூட சகோதரத்துவம், அன்பு இதைத்தாம்மா போதிக்குது.
எங்க கீதையில கூட அன்பத்தான் சொல்லியிருக்காங்க.
அதனால இந்த கருத்துக்களை உங்க கோயிலுக்கு வர்ற ஒவ்வொருத்தருக்கும் நீங்க எல்லாம் எடுத்து சொல்லணும்.
சர்ச்சுக்கு வர்ற ஒவ்வொருத்தருக்கும் நான் எடுத்து சொல்றேன்.
பள்ளிவாசலுக்கு வர்ற ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்றேம்மா, மதவெறி வேண்டாம், மனித நியாயம்தான் முக்கியம்னு கண்டிப்பா எடுத்து சொல்றேம்மா.
நானும் எங்க கோயிலுக்கு வர்ற மக்கள் கிட்ட எல்லாம் சொல்றேன், எல்லாரும் தேச ஒற்றுமைக்காக பாடுபடுவோம்,
அமைதியை நிலைநாட்டுவோம்.
ஜெய்ஹிந்த்.
நீங்க உங்க கடமையை நல்லா செய்யறதால நம்ம தொகுதி மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இன்னொரு பெரிய கடமையை நாங்க உங்க கையில ஒப்படைக்க போறோம்.
என்ன சொல்றீங்க?
உங்களை நம்ம தொகுதி வேட்பாளராக்கி சட்டசபைக்கு அனுப்ப முடிவு பண்ணிருக்கங்க.
என்னைய எதுக்காக வழி மறைக்கிறீங்க?
நாங்களும் உங்க வழி மறிக்கிறோம், நீங்க தான் என் வழியில நிக்கிறீங்க.
என்ன சொல்றீங்க?
என்ன எதிர்த்து தேர்தலில் நிக்கிறீங்களா? அதை சொன்னேன்.
நான் தேர்தல் நிக்கிறதுக்கும் நீங்க வழி மறைக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
டீச்சர்மா, நீங்க அறிவு இல்லாதவங்களுக்கு அறிவு கண்ண உண்டாக்குறீங்க. ஆனா நாங்க அறிவாளிகளை முட்டாளாக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் நில்லுங்க. இன்னைக்கு இருக்கிற அரசியல் எப்படின்னா, செத்து போன கண்ணு குட்டி வயித்துல வைக்க ஒத்துனுச்சு பாலை கறக்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, சத்தியம் இதை தவிர ஒண்ணும் தெரியாது. ஆனா எங்களுக்கு அது மட்டும்தான் தெரியாது. முன்னாடி போடுறா, உங்க எதிர்கால வாழ்க்கை செட்டில் ஆகிறதுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் தர வாங்கிக்கிங்க.
லஞ்சம் கொடுக்குறீங்களா? லஞ்சத்துக்கெல்லாம் ஆசைப்படுற ஆளு நான் இல்ல.
அப்ப நீங்க அரசியலுக்கே லாய்க்கு இல்ல. எங்க வீட்டுல எங்க பொண்டாட்டி பேசுறதா இருந்தா கூட எங்களுக்கு லஞ்சம் கொடுத்து தான் பேசுவாங்க.
இத பாருங்க, அரசியல்ல எல்லாரும் உங்களை மாதிரியே இல்ல, நல்லவங்களும் இருக்கிறாங்க.
நல்லவங்கள நாலு பேருக்கு தானே தெரியும், எங்களை நாற்பது லட்சம் பேருக்குள்ள தெரியும்.
ஐயா, நான் தேர்தல் நிக்கிறதே மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காகத்தான், பதவி மேல ஆசைப்பட்டு இல்ல.
பதவி ப த வி இது என்ன தெரியுமா உங்களுக்கு? பரிசுத்தமான தன்னலமற்ற விவேகின்னு அர்த்தம். நமக்கு பரிசுத்தமும் கிடையாது, தன்னலமற்றவும் கிடையாது, விவேகமும் கிடையாது. உங்களை எச்சரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
என்ன மிரட்டுறீங்களா? என் உயிரே போனாலும் சரி, நான் இந்த தேர்தல் நிக்கத்தான் போறேன்.
ஐயோ, உயிரை பத்தி ஞாபகப்படுத்திட்டாங்களே. டேய், அவங்க உயிரே போனாலும் பரவாயில்லையாண்டா.
அடிக்க போறீங்களா? பொம்பளை மேல கைய வச்சா என்ன நடக்கும் தெரியும்ல?
பொம்பளை மேல கைய வச்சா என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியாதா?
ஐயோ, டேய், டேய். அட பாவிங்களா. என்னங்க என்னங்க இந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா?
டேய் சும்மா அடிக்காதீங்கடா, சத்தம் போடுறதில்ல.
ஐயோ,
சத்தம் கேட்டு நாலு பேர் வருவோம், சாட்சி ஆயிடுவான்ல. இங்க எழுதிட்டு வாங்க.
நீ பரவாயில்ல, தியாகி ஆயிட்ட, கவலைப்படாத. நாளை காலையில முதல் அறிக்கையே என்னதான், இந்த அம்மாவை கொன்னது யாரு, கொலைகாரனை கண்டுபிடிங்கன்னு கொடுப்பேன். முதல்
அம்மா, நான் அந்த பொண்ணு பழத்தை பழி வாங்காம விட மாட்டேம்மா.
வேண்டாப்பா, வேண்டாம் முத்துராசு, உனக்கு இந்த பழி வாங்குற எண்ணம் வேண்டாம். நான் உருவாக்கணும்னு நினைச்சிருந்த இந்த அன்பு நகரை நீ உருவாக்கணும். அங்கே இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன்கிற பாகுபாடு இல்லாம எல்லாரும் ஒத்துமையா அன்பா இருக்கணும். செய்வியா? செய்வியா? ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
அந்த முத்துராசுடைய தலையெழுத்து அவனுடைய கையெழுத்தாலே நிர்ணயம் பண்றேன். போங்க, அவன் இந்த ஊர்லயே இருக்க கூடாது.
எதுக்கு பாத்திரத்தெல்லாம் எடுத்து வெளியே போடுறீங்க? ஏன் என்ன வெளியே போக சொல்றீங்க? அக்கா, இங்க பாருங்க அக்கா. எதுக்கு என் வீட்டை ஜப்தி பண்றீங்க?
ஏய், கேக்குறல்ல, பதில் சொல்லுங்கடா.
முத்துராசு வாங்கின கடனுக்கு வீடு முழுகி போச்சுமா.
எங்க அண்ணனா என்கிட்ட யார்கிட்டயும் கடன் வாங்கல. அண்ணா, அண்ணா, நம்மள வீட்டை விட்டு வெளியேத்த பாக்குறாங்கண்ணா.
அழாதம்மா, அழாத, பொறுமையாயிருமா. நான் யார்கிட்ட கடன் வாங்கினேன்னு என் வீட்டை ஜப்தி பண்றீங்க?
பொன்னம்பலத்துக்கிட்ட
அதுக்கு ஆதாரம் இருக்கா?
இருக்கு.
நான் ஒண்ணும் பிச்சை கேட்டு கை நீட்டல, வட்டியும் அசலுமா திருப்பி கொடுத்துறேன்.
எப்படியோ கையை நீட்டினியா இல்லையா, அப்புறம் என்ன தத்துவம் பையா?
ஐயா? தம்பி தனக்காக கை நீட்டலங்க, என் பொண்ணு கல்யாணத்துக்காக தங்க கை நீட்டுது.
ஆ, உன் சோகத்தை பார்த்தாலே தெரியுது உனக்காக தான் கையை நீட்டிருப்பான்னு. எப்படியோ உனக்கு கையை நீட்டினானா இல்லையா? பார், ஆறு மாசத்துல பணத்தை திருப்பி கொடுக்கணும்.
மூணே மாசத்துல திருப்பி கொடுத்துறேன்.
அது சரி, பணத்தை வாங்கும் போது எல்லாம் வீரப்ப பேசுவாங்க, திருப்பி கொடுக்கும் போது லட்சணம் தெரியும். தம்பி, நான் ரொம்ப நாணயமானவன், திருப்பி கொடுக்கல என்னை விட மோசமானவனை பார்க்க முடியாது.
தெரியும், ஒரு கல்யாணம் நிக்க கூடாதுன்னு தான் அந்த வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டிருக்கு. மோசடி நடந்திருக்கு. அந்த பொன்னம்பலத்துக்கிட்ட பவுன் கல்யாணத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கினது உண்மைதான், அதுவும் மூணு மாசத்துக்கு முன்னாடி. ஆனா இதுல நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்குறதா அந்த பொன்னம்பலம் எழுதி ஃப்ராட் பண்ணிருக்கான்.
எங்க அப்பாவை ஃப்ராடு கிடுன்னு பேசுன மவனை பேத்துருவேன்.
என்னையா பாத்து நிக்கிற? போலீஸ் கூப்பிடியா? Police, police.
Mutharasu, இதெல்லாம் நல்லா இல்ல, எதுவா இருந்தாலும் கோர்ட்ல பேசுங்க.
ஏப்பா முத்துராசு, நீ ரொம்ப உஷாரான ஆளாச்சே, எப்படி அந்த பொன்னம்பலத்துக்கு ஏமாந்த?
அன்னைக்கு எங்க பவுன் கல்யாணம் நின்னுடுமோங்கிற சூழ்நிலையில அவன் நீட்டின வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டுட்டேன். சார், என் வீட்டை மீட்டுக்கிறது மட்டும் இல்ல, அந்த பொன்னம்பலத்தை மோசடி வழக்குல உள்ள தள்ளணும்.
அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு.
என்ன வழி சார்?
நீ எப்படி அவங்கிட்ட ஏமாந்தியோ அதே மாதிரி அவன் உங்ககிட்ட ஏமாறுறதுக்கு நீ ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கிக்க.
வக்கீல் சார், நான் வம்பு சண்டைக்கு போக மாட்டேன். ஆனா வந்த சண்டையை விட மாட்டேன். அந்த பொன்னம்பலம் எப்படி என்னை ஏமாத்தினானோ அதே மாதிரி அவனை ஏமாத்தி என் வீட்டை மீட்டுக்கல. என் பேர் முத்துராஜ் இல்ல.
நீங்கள் எந்த செய்யணும்?
டைரக்டர் படுத்துக்கிட்டே ஆங்கிள் வைக்கிறார்.
ஆங்கிலா? அங்கிள், நான் ஒரு போஸ் கொடுக்கட்டே.
ஓ
டேய், ஏண்டா டேய், நான் வீட்டுல இல்லாத நேரம் என் பொண்டாட்டி நிக்கிறா, இவர் படுத்திருக்காரு. என்னடா விஷயம்?
உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
தெரியாதனால கேக்குறேன்.
இவர்தான் டைரக்டர், நான் தான் ஹீரோ.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
அப்புறமா தச்சுக்கலாம். உங்க சம்சாரத்தை படத்துல ஹீரோயினை புக் பண்ண வந்திருக்கார்.
புக் பண்ண வந்திருக்கீங்களா? இப்ப அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
கதையை யோசிச்சுக்கிட்டு இருக்கார்.
ஏண்டா புக் பண்ண வரும்போதுதான் கதையே யோசிக்கிறீங்களா?
இது பரவாயில்லையே, அவர் போன தடவை படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கதையை யோசிச்சார்.
ஓடிச்சா?
ஓ, சூப்பரா ஓடிச்சு.
எத்தனை நாள் ஓடிச்சு?
சில்வர் ஜூப்ளி ஓடிச்சு.
எங்க அப்பா படுத்துக்கிட்டே திறக்கிறாரு வாய. ஏண்டா படம் எடுக்கிறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு பேங்க்ல அக்கவுண்ட் இருக்கா?
மரியாதையா பேசுங்க.
என்னது?
பேங்க்ல மட்டுமா அக்கவுண்ட்? கட்ட தொட்டில அக்கவுண்ட் இருக்கு, கசாப்பு கடையில அக்கவுண்ட் இருக்கு, பால் கடையில அக்கவுண்ட் இருக்கு. இவ்வளவு ஏன் அவர் போட்டிருக்காரு பேண்ட் சட்டை தொப்பி எல்லாத்துக்குமே லாண்டரி கடையில அக்கவுண்ட் சொல்லி தான்.
வாயா, என்ன போட்டு பிராண்டிக்கிட்டு இருக்க?
சத்தம் போடாம இரு. உனக்கு ஒரு கேரக்டர் தரேன்.
ஐயோ, எனக்கு கேரக்டரா? என்ன உள்ள இருந்து வருது?
இந்தா.
என்ன பழம்பெரும் நடிகருங்கிறீங்க. இங்க ஒருத்தர் நின்னானே, இங்க இந்தா நிக்கிறான். என்னப்பா திடீர் திடீர்னு வந்து நிக்கிற?
ஹீரோ இல்ல, அதனால ஒரு இடத்துல நிக்க கூடாது.
அது கரெக்ட். ஹீரோவா போட்டா அவரை தேடி நம்ம நாயா பையன் அலையணும்.
ஆமா,
இங்க பாருங்க, உங்களையும் உங்க சம்சாரத்தையும் படத்துல புக் பண்ண வந்திருக்கோம். நீங்க என்ன கேக்குறீங்க?
நீங்கள் எவ்வளவு ரூபாய் கொடுக்கும்?
ரெண்டு. என்ன?
ஒரே அடியா சொல்லாதப்பா, படிப்படியா சொல்லணும், அதிர்ச்சி ஆயிருவாங்கல்ல.
கவனமா கேட்டுக்கங்க. நாங்க உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நீங்க எங்களுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
ஒரு ரூபா.
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா?
நூறு ரூபா.
ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா?
இருநூறு ரூபா.
ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தா?
உங்களுக்கு நான் தொண்ணூறாயிரம் ரூபாய் கொடுப்பேன்.
எதுக்காக பணத்தை கொண்டு வந்திருக்க?
எங்க அப்பா மோசடி செஞ்சு உங்க வீட்டை ஜப்தி பண்ணிட்டாரு. இந்த பணத்தை வச்சு உங்க வீட்டை மீட்டுக்குங்க. அன்பு நகரை விட்டு நீங்க எங்கேயும் போக கூடாது.
நான் அன்பு நகரை விட்டு வெளியே போக மாட்டேன். ஏன்னா இந்த அன்பு நகர்ல இருக்கிற ஐநூறு வீட்டுக்காரங்களும் என் சொந்தக்காரங்க. அவங்க என்ன வெளியே போக விட மாட்டாங்க. என் வீட்டுக்கு சீல் வச்சுட்டா நான் வெளியே போயிடுவேன்னு உன் அப்பன் தப்பு கணக்கு போட்ட மாதிரி நீயும் பணத்தை காட்டி என் மனசை விலைக்கு வாங்க பாக்குறியா? உன் அப்பன் கிட்ட இருந்து எப்படி என் வீட்டை மீட்டுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ முதல்ல இங்கிருந்து புறப்படு.
போறேன் முத்துராஜ், போறேன். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிட்டு போறேன். நீங்க காசுக்கு அடிமையாக மாட்டீங்க, அன்புக்கு தான் அடிமையாவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னைக்காவது ஒரு நாள் உங்க மனசுல நான் இடம் பிடிக்கத்தான் போறேன். I love you, I love you Muthuraj.
நில்லு. மணி என்னாச்சு?
ஒன்பது ஆயிடுச்சு.
ஆறு மணிக்கு தையல் கிளாஸ் முடிஞ்சதும் நேரா வீட்டுக்கு வராம எங்க போயிருந்த? அப்ப எங்க போயிட்டு வர சொல்லு?
அண்ணா, மனுஷ உடம்பு செத்த பிறகு எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம போயிடுது. ஆனா கண்ணை மட்டும் எடுத்து கண்ணு இல்லாதவங்களுக்கு பொருத்தினா பார்வை கிடைச்சிடுது. அதனால இப்ப எல்லாரும் கண்தானம் செய்யறாங்க. நானும் கண்தான முகாமுக்கு போய் என் பேரை பதிவு செஞ்சுட்டு வந்தேன். இத பாருங்கண்ணா.
உன் பேர் என்னம்மா?
லக்ஷ்மி. அங்கிள், நீங்க கருப்பா இருப்பீங்களாமே?
ஆமா,
உங்களை நான் தொட்டு பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
அங்கிள், நான் உங்களை பார்க்கவே முடியாதா?
முடியும். இறந்து போனவங்க உடம்புல இருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ள அவங்க கண்ணை எடுத்து கார்னியல் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஆபரேஷன் மூலமா பார்வை இல்லாதவங்களுக்கு அந்த கண்ணை வச்சா அவங்களுக்கு பார்வை வரும்.
இந்தாங்க சார் என்னோட அப்ளிகேஷன்.
கண்தானம் பண்றதுக்கு வயசு வரம்பு கிடையாது. எண்பது வயசு தாத்தா, அறுபது வயசு பாட்டி, கேட்ராக்ட் ஆபரேஷன் ஆனவங்க எல்லார் கண்ணும் இதுக்கு உபயோகப்படும்.
ரஜினி அங்கிள்.
லட்சுமி தானே?
ஆமா, நீங்க சொன்னபடி ஒருத்தர் எனக்கு கண்தானம் கொடுத்ததுனால எனக்கு பார்வை வந்துச்சு. ரொம்ப thanks uncle.
இந்த அழகான குழந்தையோட பரிதாபமான வேண்டுகோளை நிறைவேற்றுறது நம்ம கடமை இல்லையா? கண்தானம் செய்யுங்க. தானத்திலேயே சிறந்தது கண்தானம்.
அம்மா கற்பகம், நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேம்மா. நீ நல்ல காரியம் செஞ்சுட்டு வந்து நிதானமா பேசுற. நான் ஆத்திரத்துல அவசரப்பட்டு அறிவில்லாம பேசிட்டேன். என்ன மன்னிச்சிடுமா.
முத்துராசே, உனக்கு நல்ல நேரம் பிறந்தாச்சு. உன் தங்கச்சிக்கு பேங்க்ல வேலை செய்யற மாப்பிள்ளையா பாத்திருக்கேன். உடனடியா புறப்படுங்க.
பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சொத்து எவ்வளவு எழுதி வைப்பீங்கன்னு சொன்னா முகூர்த்த நாள குறிச்சிடலாம்.
இந்த நகை நட்டு சொத்து சுகமெல்லாம் என்னைக்கு நிலையான செல்வம் இல்லப்பா. அதை மத்தவங்க உங்ககிட்ட திருடிக்கலாம், அபகரிச்சுக்கலாம், அழிஞ்சும் போயிடலாம். ஆனா கல்வி செல்வம் மட்டும்தான் என்னைக்கு அழியாத செல்வம்.
அவங்க அம்மா போகும்போது அலமாரியில பணத்தை வச்சுட்டு போகலீங்க, நல்ல நல்ல புஸ்தகமா வாங்கி அடுக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. உங்க பையன் அதெல்லாம் படிச்சாருன்னா நல்ல அறிவு வளருங்க. அப்போ எங்க பையனுக்கு அறிவு இல்லைங்கிறீங்களா?
ஐயோ, அவர் அப்படி சொல்லாதீங்க.
அப்படின்னா என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
அப்பா,
என்னடா அப்பா?
இந்த வீட்டு பொண்ணை கட்டிக்க ஒரு சல்லி காசு கூட வாங்க மாட்டேன். ஏன் தெரியுமா? நான் இன்னைக்கு படிச்சு பேங்க் ஆபீசரா ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த ஏழை டீச்சர் தான். முத்ராசு, சின்ன வயசுல ஃப்ரீயா டியூஷன் சொல்லி கொடுத்து என்ன ஊக்கப்படுத்தி பட்டதாரி ஆக்குனதே உங்க அம்மா தான். உங்க தங்கச்சியை கட்டின சேலையோட அனுப்புங்க, நான் தாலி கட்டி கூட்டு போறேன். முகூர்த்த தேதியை நீங்க குறிங்க.
இந்த நல்ல நாள்லயே சம்பந்தம் பேசி முடிச்சிருவோம். எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே. நீங்க பொண்ணு கேட்ட நகை நட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். அப்புறம் எலெக்ஷன்ல ஜெயிச்சு நான் அமைச்சராக போறேன். அப்புறம் நீங்க அமைச்சருடைய சம்பந்தியாக போறீங்க. அப்புறம் எனக்கு வரதெல்லாம் உங்க பேர்ல போட போறேன். நீங்க அந்த அம்மா பேர்ல போடுங்க.
என்ன சொல்ற லட்சுமி?
ஓ, அந்த அம்மா தான் புருஷனா?
அது சரி, பொண்ணு என்ன படிச்சிருக்கு?
பொண்ணு லண்டன்ல பெரிய படி படிச்சிருக்கா. அது டான்ஸ் கத்து கொடுத்தேன், பாட்டு கத்து கொடுத்தேன், குதிரை ஓட்ட கத்து கொடுத்தேன், போட் ஓட்ட கத்து கொடுத்தேன். இப்பதான் நம்ம பொண்ணுங்களுக்கு பிளைன்ல தனியா போகணும்னு வியாதி ஆயிடுச்சே, அதனால பிளைன் ஓட்ட கத்து கொடுத்தேன்.
எல்லாம் கத்து கொடுத்தீங்க, இது எங்க கத்து கொடுத்தீங்க?
இது என்ன கத்து கொடுக்கணுமா? லண்டன்ல படிச்ச பொண்ணுக்கு போட்டோ எடுக்க கத்து கொடுக்கணுமா? இதெல்லாம் கத்து கொடுத்து வர்ற
உங்க பொண்ணுதான் அந்த மெக்கானிக் முத்துராச விரும்புறாளே, அவனுக்கே கட்டி வைங்க.
புரோக்கர் வியாபாரம் எப்படி நடக்குது?
ஓஹோ நடக்குது.
ஆஹா ஆ ஓஹோ, அட என்ன, ஆஹா, யோ என் பொண்ணு விஷயத்த சொன்ன காதல ஒண்ணும் போட்டுக்க மாட்டியே.
வாரத்துக்கு ரெண்டு கல்யாணம். ஒரு கல்யாணம் ஓஹோ, இன்னொரு கல்யாணம் டைவர்ஸ்ல முடியுது. ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு சரியா தான் போகுது. காதுல போட்டுக்கிறதுக்கு அதானே கம்மலா?
அட ஆ
என்னங்க உங்க பொண்ணு விஷயத்த பேசுறதுக்கு ஒவ்வொரு வீட்லயும் உட்கார்ந்தா ஒவ்வொரு வீட்லயும் ஒரு போஸ்ட்மேன் வந்து நிக்கிறான்.
ஆ ஏன் ஆ
கையில ஒரு கவரை கொடுக்குறான். திறந்து பார்த்தா உங்க பொண்ணு முத்தம் கொடுக்குற போட்டோ. துண்டா காணா துணியா காணான்னு ஓடி வர்றேன்.
என்னையா தபால்காரன் வரான் அவன் வரானுங்கிட்டு இதுக்கு ஒரு முடிவு வேணும்ல.
ஒரு அருமையான என்ன கை வழுக்குது, ஒரு அருமையான ஐடியா இருக்கு.
பாத்து போய் என்னது?
உங்க பொண்ணு முத்தம் கொடுக்கிற போட்டோவை எல்லா பத்திரிகையிலையும் போட்டு, இந்தியா பூரா போட்டு, ஊப்பியில போடுங்க, மாப்பியில போடுங்க.
ஆ எல்லா பத்திரிகையிலையும் ஆ மாப்பின்னா
மாப்பினா மத்திய பிரதேசம், ஊப்பினா உத்தரப்பிரதேசம், நாப்பி நாப்பினா நம்ம பிரதேசம்.
அப்படின்னா அப்புறம் பிபி
கல்யாணத்துக்கு பிபி வாசிக்காம இருக்கலாங்களா?
ஆ
அதனால பொண்ணு முத்தம் கொடுக்கிற போட்டோவை எல்லா பத்திரிகையிலையும் போட்டோம்னா இதுக்கு ஒரு முடிவு வந்துரும்.
ஆ எப்படி?
இது உண்மையான முத்தம் இல்ல, பொய் முத்தம்னு போட்டுருவோம்.
ஆ ஓஹோ, ரெண்டு மூணு பேரு தெரிஞ்சதை இந்தியா பூரா தெரியணும்னு ஆசைப்படுறேன். அதாவது நீ ஒரு கெட்ட எண்ணத்தோட தான் இங்க வந்திருக்க. என் பொண்ணுக்கு ஜென்ம ஜென்மத்துக்கு கல்யாணம் நடக்கூடாது முடிவு பண்ணிட்டியா?
என்ன அந்த இது என்னங்க கோச்சுக்கிட்டீங்க?
போயாங்க.
ஒண்ணு செய்யலாங்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளை இந்தியாவுல பார்க்க வேணாம், வெளிநாட்டுல பார்ப்போம்ன்றேன்.
வெளிநாடுனா எந்த ஊரு?
ஜப்பான்.
பயா, ஜப்பான்ல பூரா குள்ளமா இருப்பாங்க, பிறக்கிற குழந்தை குள்ளமா பிறக்கும், அப்புறம் குள்ள குடும்பம்னு சொல்லுவாங்க.
அங்கே நீங்க நினைக்கிறது தப்பு. மாப்பிள்ளைக்கு பிறப்பு இந்தியா, வளர்ப்பு தான் ஜப்பான்.
அப்புறம் எப்படி ஜப்பான் வளர்ந்தது?
இவன் போறதுக்கு முன்னாலே வளர்ந்துருச்சு.
இப்ப நாசமா போயிருக்குமே.
நாசமாக்கினதுக்கு அப்புறம் தான் இவன் இந்தியாவுக்கு வந்தான்.
அதான் மாப்பிள்ளைக்கு என்ன தொழில்?
பையனுக்கு துப்பாக்கி செய்யற தொழில்.
அப்படியா? நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப தேவையானவனாச்சே.
அதனாலதானே அங்கே பிடிச்ச.
எங்க
அவனை பிடிச்சேன்ற.
அப்பா அம்மா?
அப்பா அம்மா இல்லைங்க.
எப்படி அவங்க இல்லாம இவன் பிறந்தான்?
இவன் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க இல்லைங்க.
சொத்து எவ்வளவு தேரும்?
ஐநூறு கோடி. ஐயோ, இதுக்கு சொல்லாமலே இருந்திருக்கலாம் போல இருக்க.
ஐநூறு கோடியா? ஏன் அவனை விட்டு வச்சிருக்க? ஒரே அமுத்து அமுத்து.
அடுத்த வாரமே கூட்டு வந்துடுறேன்.
ஏன் ஐநூறு கோடின்னு சொல்லி அடுத்த வாரம் வரைக்கும் விட்டு வைக்கிற? இப்ப கூட்டு வா. வாங்க மாப்பிள்ள வாங்க.
வணக்கம்.
உன் காலை நான் மிதிக்கலையே.
ஈச்சக்கடா ஊத்து உட்காருங்கன்னு ஜப்பான் மொழியில சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா மாப்பிள்ள? அது என் சம்சாரம், உங்க மாமியாரு.
So excuse me, எனக்கு நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் பொண்ணை பார்த்துட்டா நான் புறப்பட்டுருவேன்.
லண்டன்ல படிச்ச பொண்ணு.
லண்டன் மருத்துவம்
எனக்கு தமிழ் புரியும், அவங்கள பேச ஓடுங்க.
இதான் பொண்ணு, அதான் பையன். வணக்கம் சொல்லிக்கமா.
ஹாய்.
ஹாய்.
ஏமா நீ தான் லண்டன்ல படிச்சுட்டு வந்த பொண்ணு தான். டசு புசு இங்கிலீஷ்ல விடு.
இவர் எனக்கு ஏற்கனவே நல்லா தெரியும்பா.
எப்ப பார்த்த?
தரகர் கொடுத்த போட்டோல பார்த்தேனே அதான்.
ஓ அப்படியா? பொண்ணுக்கு சம்மதம், மாப்பிள்ளைக்கு எப்படி?
நான் உடனே சம்மதம் சொல்ல முடியாது.
ஏன் கெட்ட வார்த்தையில திட்டிடுவேன்.
எனக்கு செட்டில்மெண்ட் இருக்குல்ல, ஆர்ச்சிக்கு வைக்காது.
ஏன் மாப்பிள்ள?
எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அது வந்து பொண்ணே பார்க்கணும். பார்க்கலாம், ரைட்?
ஐயா என்ன சம்மதம் சொல்லாம ஏஞ்சி போறீங்க?
வேற எங்க போறேன்? ஹோட்டல்ல தான் போய் தங்க போறேன்.
என்னங்க இது, நம்ம மாப்பிள்ள ஹோட்டல்ல போய் தங்குறதா?
ஆ
அதானே. என்னங்க அவங்க கிச்சனே ஃபோர் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டார் பெட், ரெண்டையும் சேர்த்தா five star.
I feel I should stay here, right?
ஆ லண்டன்ல பொண்ணை படிக்க வச்சது எவ்வளவு உபயோகப்படுது பாரு.
யா யா யா
தலையாட்டுற உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
போச்சுரா.
வச்சுரா.
முதல்ல அந்த போஸ்ட்மேன் அமுத்துங்கய்யா.
டேய் முதல்ல அந்த போஸ்ட் பண்ண புடிங்கடா.
புடிங்க, என்னையா பிடிக்கிறீங்க? பிடிங்க, ஐயோ பிடிங்க, அட பிடிங்க.
You under arrest. பயப்படாதீங்க முத்துராஜ். நீங்க எங்க வீட்டுக்கு வந்த உடனே நீங்க ஜப்பான் மாப்பிள்ளை இல்ல முத்துராஜ்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. I love you.
I love you.
தேதி குறிச்சு கொடுத்துட்டாருங்க.
அப்படியா? எப்ப?
வர புதன்கிழமை. ரொம்ப நல்ல முகூர்த்த நாளா.
புதன்கிழமையே கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
அப்பா, இப்படி திடீர்னு கல்யாணத்தை பிக்ஸ் பண்ணா சொந்தக்காரங்களுக்கு சொல்ல வேணாமா?
சொல்ல வேணாம்.
கல்யாண மண்டபத்தை புக் பண்ண வேண்டாமா?
புக் பண்ண வேணாம்.
அப்புறம் எங்கப்பா கல்யாணம் நடக்கும்?
ஏரோப்ளேன்ல கல்யாணத்தை முடிச்சிருவோம்டா.
முத்துராஜ்,
என்ன,
வர புதன்கிழமை நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண அப்பா முடிவு பண்ணிட்டாரு. என்ன ஆச்சு?
நம்ம கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி உங்க அப்பன் ஜப்தி பண்ண என் வீட்டை நான் மீட்டுக்கணும்.
இத கண்டுபிடிச்ச உன்னை கொல்லணும்டா. ஹலோ பொன்னம்பலம்,
நான் மெக்கானிக் முத்துராஜ் பேசுறேன்யா.
என்னடா என்ன விஷயம்?
உன் பொண்ண எவனோ ஒரு ஜப்பான் மாப்பிளைக்கு கட்டி கொடுக்க போறியாமே.
ஏரோப்ளேன்ல கல்யாணம் பண்ண போறேன்டா. வர புதன்கிழமை கல்யாணம். உன்னாலெல்லாம் வந்து பார்க்க முடியாது. ஏர்போர்ட்டுக்குள்ள வரணும்னா பத்து ரூபாய் டிக்கெட் வாங்கணும். காசு இருக்கா கையில?
நீ ஆகாசத்துல கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நான் தரமார்க்கமா தபால் அனுப்ப போறேன்யா.
என்னடா தபால் அனுப்ப போற?
ஞாபகம் இருக்கா? நிச்சயதாம்பரத்துக்கு அமிச்சனே முத்தம் கொடுக்கிற போட்டோ அதாயா. அத பார்த்த உடனே உன் ஜப்பான் மாப்பிள ஜப்பானுக்கே ஓட போறான்.
டேய், என்கிட்டயாடா மோதி பாக்குற? எதிர்க்க வாடா அம்மானே. டேய் முனியா, வேலை வேலைக்கார பிள்ளைங்களா வாங்குறாங்க. டேய், சொல்றத கவனமா கேட்டுங்க. எல்லாரும் நம்ம காம்பவுண்ட சுத்தி நில்லுங்க. தபால்னு சத்தம் கேட்டது தபால்னு அவனை அமுக்குங்க. அவனை வெளியே விடக்கூடாது என் பொண்ணு கல்யாணம் முடியிற வரைக்கும். போங்க.
ஆ போங்கடா.
சின்ன போஸ்ட்மேனை விடாத.
ஐயா, ஒரே முக்க அமைக்கிறேங்க.
ஆ
போட்டா விட்டுறதையா?
ஐயா
ஐயா, தபால்னு சொன்னது ஞாபகத்தை வந்ததுங்க.
என்னது
காலையில மாப்பிள்ளைக்கு ஒரு தபால் வந்ததுங்க, கொடுக்க மறந்துட்டேங்க. இந்த
என்னப்பா ஒரு மாதிரியா இருக்கீங்க?
சும்மா ஒன்னும் உடம்பு இல்ல. இந்த மாதிரி ஒண்ணும் இல்லையா? இல்ல.
எதுக்குப்பா சோஃபா மேல உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டே நடுங்கிட்டு இருக்கீங்க?
ஆ, பின்ன நடுங்காம என்ன செய்யறது?
அந்த தபால மாப்பிள்ளை கிட்ட கொடுங்க.
எந்த எந்த தபாலு? ஏன்டா எதுவுமே இல்லையா? அவன் பொய் சொல்றான். பொய் சொல்றான்.
தபால் மாப்பிள்ளை பேருக்கு தானே வந்திருக்கு.
என்னப்பா?
டேய் டேய் பினாமி, வாயிலிச்சு செத்து போயிடுவேன்.
அக்ஷய் மாமா, கல்யாணம் எப்போ சொன்னீங்க?
வர புதன்கிழமை.
புதன்கிழமையா? முடியாது, ரொம்ப பிரச்சனை ஆயிடும்.
ஏன்?
ஆமாப்பா.
ஒரு செவ்வாய்க்கிழமையோட என் விசா முடியுது.
ம்
அப்புறம் ஜப்பானுக்கு போனா ஒரு வருஷம் வர முடியாது.
அப்பா, ஜப்பானுக்கு போனா திரும்ப ஒரு வருஷம் ஆகுமா? நானும் கூடவே போறேன்ப்பா.
ஏ பிரியா, என்ன சொல்ற? கல்யாணம் பண்ணிக்காம அப்படியெல்லாம் போக கூடாது.
நீங்க திரும்பி வரும்போது ஒரு வயசு குழந்தையோட வாங்க. கல்யாணம் செலவு மிச்சம் பண்றியா? சும்மா இருமா நீ வேற. இல்ல இங்கே இருங்க. ஆமா, உங்களை இங்க தங்க வைக்கிறது நான் என்ன செய்யணும்?
விசாவுக்காக வெத்து பேப்பர்ல நாலு கைது போடணும்.
நாலு வெத்து பேப்பர்ல நாலு கையெழுத்தா, இல்ல நாலு கையெழுத்து ஒரு வெத்து பேப்பர்லையா?
நாலு பேப்பர்ல நாலு கையெழுத்து போடுங்க.
அங்கதான் கொஞ்சம் உதைக்குது. வெத்து பேப்பர் எங்க இருக்குன்னு தெரியலையே.
ஏங்க, வெள்ளை பேப்பர் உங்க முன்னாடி ஃபைல்ல தானே இருக்கு, என்ன தெரியாம இருக்கீங்க? எந்திரிச்சு எடுங்க.
ஏய், என்ன ஏந்திரிக்க சொன்னா உன்னை கொன்னே போடுவேன். அறிவு கெட்டவனே. குழந்தை தயாரா இருக்கு பாரு. பேனாவை கொண்டா.
இந்தாங்க.
ஆ, இது மட்டும்தான் இங்கிலீஷ்ல கத்துக்கிட்டேன்.
அந்த பொன்னம்பலம் எப்படி என்னை ஏமாத்தினானோ அதே மாதிரி அவனை ஏமாத்தி என் வீட்டை மீட்டுக்கல. என் பேர் முத்துராஜ் இல்ல.
கையெழுத்து போடாதீங்கப்பா.
ஏன்
வெத்து பேப்பர்ல கையெழுத்து போடக்கூடாது நீங்க தானே சொல்றீங்க.
ஆ
அண்ணா, ஏன் நான் பயப்படுற? அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவர் எனக்கு புருஷன் தானே, அப்புறம் அவர் சொத்தெல்லாம் எனக்கு தானே.
பாரு, பொண்ணுக்கு இருக்கிற அறிவு பையனுக்கு இல்ல பாரு. மாப்பிள, உங்க சொத்து எவ்வளவு தேரும்?
ஐநூறு கோடி தேரும்.
அப்படியா? இருபத்தஞ்சு லட்சம் கையெழுத்து போடுறேன். ஆ,
ஏங்க அந்த ஐநூறு கோடி என் அக்கௌண்ட்ல போடுங்க.
உன் அக்கௌண்ட்ல போடலாம். அப்ப நீ அவங்க அப்பாவுக்கு பிறக்கணும், அப்பதான் போட முடியும். புரியுதா? அப்பாடா, போதுமா? இந்த நீங்கள் ஒரு பையன் நான் அசைக்க முடியாதுல்ல. மாப்பிள, என் கையால கையெழுத்து போட்ட, உங்க கையால பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிடுங்க. அப்பாடா, எப்படியோ பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு விழுந்துருச்சு. மொத்த சொத்து நமக்கு தான்.
இதுக்கு தானே இவ்வளவு சிரமப்பட்டோம். தலைவரே, போஸ்ட்மேன் அமுக்க வேண்டிய வேலை இல்லையே.
வயலே அமைக்காச்சு. இனிமேல் நான் போஸ்ட் பண்ண நமக்கு பரதேசி பிள்ளைங்க எங்க வராங்க? டே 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 நெல்லுங்கடா. அவன் கல்யாண வீட்டுல செருப்பு கணம் தேடிட்டு இருக்கான், கும்பலா வந்துகிட்டு. உங்களை நான் கூப்பிட்டேனடா, ஏன் வந்தீங்க?
ஆமா,
என்ன மாப்பிள,
அவங்கள நான் தான் கூப்பிட்டேன்.
நீங்க இவங்களை வர சொன்னீங்களா?
பொன்னம்பலம்
இவன் எங்க வந்தான்? யோ, நீ ஏன் எங்க வந்த?
கூப்பிட்டு தாப்பா வந்திருக்கான்.
கூப்பிட்டு வந்தியா?
இவளையும் நான் தான் கூப்பிட்டேன்.
அட நீங்க வேற, நீங்க ஜப்பான் மாப்பிள, இவன் எங்க ஜப்பானை பார்த்திருக்கான்?
அவர் ஜப்பான் மாப்பிள்ள இல்ல, நம்ம ஊர் மாப்பிள்ள தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா அவர் படிச்சது கொண்டது எல்லாம் ஜப்பான்ல தான். அந்த சின்னதா இருக்கும். நீ எங்க பாத்துருக்க போற?
படிச்சது வளர்ந்தது கொண்டது எல்லாம் நம்ம ஊர்ல தான். எல்லாம் ஒரு செட்டப். ஒரே ஒரு தடவை அப்படி முகத்தை திரும்பி பாரு.
அவர் போது எத்தனை தடவை நான் அப்பா
மெக்கானிக் முத்து ராசு.
ஏண்டா ஒரே மீசைய நாளா ஒட்டி என்ன ஏமாத்திட்டியா? இதென்ன என்ன என்றதுக்கா கொடுத்துருக்க? பொறுக்கி பாயல. பிரியா, வாமா.
என்னப்பா?
அவன் ஒரு மெக்கானிக், ஜப்பான் மாப்பிள்ளை இல்ல, நம்மளை ஏமாத்திட்டான்.
ஆமா பிரியா, இனிமே இவன் உனக்கு புருஷனே கிடையாது. உடனே விவாகரத்துக்கு ஏற்பாடு பண்றேன்.
வேண்டாண்ணா, நான் விருப்பப்பட்டுதான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இவனுக்கு வீடு வாசல் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையுமே நான் ஜப்தி பண்ணிட்டேன்.
தம்பி, வீடு முத்துராசு கைக்கு வந்துருச்சு. Court order.
நீங்க எப்படி என்ன வெத்து பேப்பர்ல ஃப்ராட் பண்ணி ஏமாத்துனீங்களோ அதே மாதிரி நானும் உங்களை ஏமாத்திட்டேன். அவ்வளவுதான்.
பிரியா, எப்ப நீ என் பேச்ச மீறிட்டியோ இனிமே உனக்கு எனக்கு எந்த உறவும் இல்லை. எப்படி நீங்க வாழ்ந்துடுறீங்கன்னு பாக்குறேன்.